village Amman YouTube வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் நண்பர்களே. ஜோதிட ரீதியாக நல்ல தீர்வு கிடைக்க வேண்டும் என்று யாரை அணுகலாம், நல்ல நம் வாழ்க்கைக்கு தேவையான ஜோதிடர்கள் என்று தேடக்கூடிய அன்பர்களுக்கான இந்த ஒரு தகவல் அன்பர்களே. அதாவது ஜோதிட ரீதியாக என்னுடைய வாழ்க்கையில் என் அனுபவ ரீதியாக ஒவ்வொருவருக்கும் என்னென்ன பிரச்சனையை தீர்த்து வைத்திருக்கிறேன். ஒருத்தவர் திருமணம் முடியவில்லை என்று வருகிறார், ஒருத்தவருக்கு குழந்தை இல்லை என்று வருகிறார், ஒருத்தவர் நோயினால் அவதிப்படுகிறேன் என்று வருகிறார்கள், சில பேர் கடனால் அவதிப்படுகிறோம் என்று வருகிறார்கள். அப்ப இதெல்லாம் நம்ம சரி பண்ண முடியுமா அப்படின்னு என்னுடைய அறிவு கட்டின வரையும், அப்ப மகான்கள், சித்தர்கள், ஞானிகள் இதெல்லாம் சரி பண்றதுக்கு எப்படி நோயின்னு வந்து மருந்து கண்டுபிடிச்சாங்களோ அதே மாதிரி மனித வாழ்வியல் நடைமுறைகளை நம் முன்னோர்கள் கண்டுபிடித்துள்ளார். அதை நானும் அறிவுபூர்வமாக அறிந்து அதை செயல் திட்டத்தின்படியாக கேரள தாந்திரிக முறைப்படி ஒவ்வொரு ஜாதக ரீதியாக என்ன நடக்கும், என்ன நடக்க போகிறது, அதை எப்படி சரி செய்வது என்பதை நான் சரி பண்ணிக்கிட்டு வரேன் அன்பர்களே. அதாவது ஒருவருடைய பிரச்சனை என்ன அப்படின்றது ஜாதக ரீதியாக நாம் கண்டுபிடித்து விடலாம். அதற்கான எல்லா ஜோதிடர்களும் சொல்லுவார்கள், பிரச்சனை இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு. அதற்கான தீர்வுகள் சில நேரம் கோயில்கள்ல போனா தீர்வு கிடைக்கும். ஆனால் பரிகாரத்தின் மூலமாக முழுமையாக தோஷ நிவர்த்தி நம்ம பண்ணி இன்றைய கலியுகத்துல நம்ம சாதனை படைச்சுக்கிட்டு இருக்கோம் நண்பர்களே. அப்படி நாம் சாதனை படைத்ததில் நாம் தொண்ணூத்தி ஐந்து வயது உடைய பெரியவர் வாயிலாக அவர் வாழ்வியலில் என்ன பிரச்சனைக்காக வந்தார், இங்கு அதன் பிரச்சனையை நாம் எப்படி சரி பண்ணினோம் என்பதை பற்றி உண்மையாக நாம் சொல்லக்கூடியது. ஏதோ மற்ற யூடியூப் சேனல்லாம் ஒரு ஆளை கூட்டு வந்து பேட்டி எடுத்து அதை வீடியோவா போட்டு விளம்பரம் பண்ணுவாங்க. அந்த விளம்பரத்துக்கு இடம் இல்லாமல் அவரே அந்த பெரியவரே, சாமி நான் மக்கள் மத்தியில நான் பேசணும், எனக்கு நீங்க எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு அந்த பெரியவர் சொன்னார். என்னுடைய அனுபவ ரீதியாக அவருக்கு தொண்ணூத்தி ஐந்து வயது, பால் மாடு வைத்து அதை அந்த பால் மாடு இன்னமும் உழைத்து சாப்பிடணும்னு எண்ணத்துல பால் மாடு வைத்து அதை பால் பீச்சி அவருக்கு எட்டு குழந்தைகள். அதில் ஒரு குழந்தை திருமணம் பிரச்சனைக்காக வந்தார். அவர் வாயிலாக என்ன நம்மிடம் வந்தார், எப்படி வந்தார் என்பதை பற்றி இந்த நிகழ்ச்சி மூலம் காண போறோம் அன்பர்களே. ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம் சாமி.
உங்க பேர் என்னங்கய்யா?
எங்கள் பேர் வேலு.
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 என்ன வேலை செய்றீங்க?
விவசாயம் தான் செய்கிறேன்.
விவசாயம். சரி சரி சரி.
ஆமாம்,
விவசாயம். வேற என்ன செய்றீங்க?
பால் மாடு வச்சுருந்தேன்.
பால் மாடு வச்சிருந்தீங்க. சரி
ஆடு மாடு எல்லா தொழிலும் விவசாயம் பூரா பார்த்தேன். நான் பார்க்காத தொழிலே இல்லை சாமி.
சரி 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 சரி.
பிள்ளைகள் எட்டு பிள்ளை, ஏழு பெண் குழந்தை, ஒரு ஆம்பளை பிள்ளை.
ம்.
ஒரு பிள்ளைக்கு முப்பத்தஞ்சு வயசு, திருமணமே முடியலை.
சரிங்க.
அந்த பிள்ளை வேறு பஞ்சு.
ம். சரிங்க சரிங்க.
அதனால நானும் போய் இந்த ஜாதகத்தை போய் பார்த்தேன்.
சரி.
பரமக்குடி, பரமக்குடி, காரைக்குடி, தேவக்கோட்டை, மிளகாரணை, பனங்காடி, வாடிப்பட்டி, நீலத்தான், எல்லாம் ஒரு நூறு இடம் போயிருப்பேன்.
எங்க எங்க போய் பார்த்தீங்க? சரி சரி. ஓ. ம். ஐயோ, நூறு இடம் போயிருக்கீங்க, பரவாயில்ல.
ஆமாம், போயிருக்கேன். ஒன்றும் பலிக்கலை சாமி.
சரி. ஓ, பார்த்து ஜாதக ரீதியா என்ன சொன்னாங்க?
ஜாதக நீதியா ஒருத்தர் தான் ஒன்று சொல்றாங்க, நடக்கலை, நடைமுறைக்கு ஒத்து வரல, என்னமோ நம்ம நேர காலம் சரியில்லை அப்படின்ட்டு இருந்தேன்.
சரி. நடக்கல அண்ணா. சரி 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 சரி.
ஒரு நாள் சொன்னாங்க, கேரளா சாமிகிட்ட போ.
ம் ம்.
நல் ஆமா ஆமா சொன்னாங்க.
கேரளா சாமின்னு சொன்னாங்க நம்மளை பத்தி. ஆ சரி.
அவர் எங்க இருக்காருன்னு கேட்டேன்.
ஆ சரி சரி சரி
இந்த இடத்துல இருக்காங்கட்டேன். மூணு நாள் போனேன். என் நேரம் சரியில்லை, அந்த சாமியை பார்க்க முடியலை.
சரி
நானா நாள் போனேன், நாலா நாள் பார்க்க முடியலை.
சரி
அஞ்சா நாள் போய் சாமியை பார்த்துட்டேன். கேரளா சாமியை பார்த்துட்டு வணக்கம் சாமின்னு கூப்பிட்டேன்.
சரி சரி சரி.
என்ன பெரியவரை உனக்கிட்ட கேட்டாரு. ஐயா உள்ளதை சொல்லவா பொய் சொல்லவா அப்படின்னு நான் கேட்டேன். உள்ளதை உள்ளபடி சொல்லுட்டாரு. தெய்வ நீதியாக நானும் ஜாதகமெல்லாம் பார்த்தேன், கோடாங்கி பார்த்தேன், குறி பார்த்தேன், மானத்துக்கு தான் போல எல்லா இடத்தையும் பார்த்துட்டேன். உலகத்துல எனக்கு வாய்ப்பு கிடைக்கல, நல்ல சொல்ல ஆளே இல்லை. கேரளா சாமிகிட்ட சொன்னேன். அவர் சொன்னாரு, அந்த வயசுக்கு அந்த பொண்ணுக்கு எத்தனை வயசுட்டாரு? முப்பத்தஞ்சு வயசு என்று சொன்னேன். அவரா சொல்லிட்டாரு, செவ்வாய் தோஷம் இருக்கு, அதுக்கு பரிகாரம் செஞ்சுட்டா நடந்துடும், ஒரு வாரத்துல மாப்பிள்ளை வரும்னு சொன்னாரு.
ஆ
எங்கிட்ட இருந்து மாப்பிள்ளை வருவியான்னு கேட்டேன். நான் பிடிவாதமான ஆளு. அப்படி கேட்டதுக்கு அவர் சொன்னார், தெற்க இருந்து வருவான், அவன் ஒரு கட்டி கடிச்ச மாப்பிள்ளை தான் வருவான், அவனுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கு, அதனால முடிய முடியாது. ஒரே வாரத்துல மாப்பிள்ளை தன்னால வந்தாங்க.
ம்.
கல்யாணம் முடிஞ்சிச்சு. இப்ப அது ஒரு ஆண் குழந்தை, அஞ்சு வயசு குழந்தையோட நல்லா சுகவாசியா வாழுது, நல்லா இருக்கு என் குடும்பத்துல. அந்த சாமியை மீண்டும் என்னாண்டாலும் அவரை தான் போய் பார்ப்பேன். ஒரு மாடு சுகம் இல்லை எனக்கு, ஒரு பால் மாடு கறக்கிற மாடு சுகம் இல்லை.
ஓ சரி. மாடு சோகம் இல்ல. ஆ சரி. என்னைய பார்த்தீங்க.
அதை ஆமா சாமியை போய் பார்த்தேன்.
ஆ பார்த்து. சரி.
சாமி ஒரு மாடு ஐம்பதாயிரம் ரூபாய் மாடு இப்படி புடங்கி படுத்திருக்கு.
ம் ம்
சாதகம் பார்த்தா அவனுக்கு திறம் சரியில்லை அது இல்லைன்னு சொன்னாங்க.
ம்.
எனக்கு ஜாதகம் ஒப்பலை.
சரி.
நேர சாமியை போய் பார்த்தேன். கேரளா சாமியை வந்தார், எனக்கு இறக்கப்பட்டு வந்துட்டாரு. வந்த சொல்ல அப்படின்னு கையை வச்சு சக்தி படைத்தவர் அவரு பரமாண்டி.
ம்.
அவங்க தெய்வம் அவருக்கு ஒத்து இருக்கு, எனக்கு தெரியும். நான் ஒரு அருளாடி தான், தெய்வ வாக்கு படைச்சாரு. மாட்டை தொட்டாரு, தூக்கி வீதியில போட்டாரு. மாடு நடமாட்டிருச்சு.
மாடு அவ்வளவு பெரிய மாடா வீதியில தூக்கி போடுற அளவுக்கு சக்தி என்னட்ட இருந்திருக்கு.
ஆமா, பெரிய மாடு. ஆமா இருக்கு, அருள் அருள் வாக்கு அவருக்கு இருக்கு. நான் நினைச்சேன், இப்படியா கொஞ்சம் ஆளு தமிழ்நாட்டிலே ஆள் இல்லை, சாமிகிட்டே தெய்வ சக்தி அதிகம்.
சரி. ம் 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 ம்.
நல்லா இருப்ப சாமி நீ, எனக்கு வயசுல நான் மூத்தாளு, நான் சொல்றது உனக்கு பலிக்கும், நல்லா இருப்பீங்க அப்படின்னு சாமியை கும்பிட்டு நல்ல முறையோட நீங்க இருப்பீங்க, நீங்க சொல்ற வாக்கு பழிக்கு அப்படின்னு நானே ஒரு காதல் சொன்னேன்.
ம். சரி.
அதனால இப்ப அந்த சாமி கேரளா சாமியை பார்க்க என்னால முடியும்.
ம். இப்போ உங்க குடும்பத்துக்கு எல்லா பேத்துக்கும் என்னட்ட தான் வரீங்க.
ஆமா, எங்கேயும் போ எங்கேயும் போக மாட்டேன்.
ஆஹ் எல்லா கல்யாணம் காட்சி எல்லாத்துக்கும் நல்லது கெட்டதுக்கு.
எங்க குடும்பத்துல அவர் ஒரு ஆளு. எங்க ஆமா, எங்கேயுமே போக மாட்டான்.
ஓ, பரவாயில்ல பரவாயில்ல. சரி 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 சரி.
அவர் சொல்றதுதான் உண்மை. மற்ற இடத்துல சொல்றது பூரா படிக்கல, நம்பிக்கை இல்லை.
ஓ, சரியில்லை, நம்பிக்கை இல்லை உங்களுக்கு.
சாமிகிட்ட நம்பிக்கை எனக்கு இருக்கு.
ஆ, ம்
கேரண்டி நானே கொடுப்பேன் சாமிக்கு. நானுக்கு சாமிக்கு நானே கேரண்டி சொல்றேன். அவர் சொல்றது படிக்குது, நடக்குது, எல்லா உண்மையும் இருக்கு.
ம்.
தெய்வ சக்தி அவர்கிட்ட இருக்குங்க ஐயா. நான் சொல்றேன், எல்லாரும் கூடி அவர்கிட்ட பாக்குறவங்க அவர்கிட்ட பாருங்க. எல்லாருக்கும் சொல்றேன், தமிழ்நாட்டுல இவர் மாதிரி ஒரு சாமி நான் பார்த்தது இல்லை. நம்ம நடக்குது, பொய் விளையாடி சொல்லலை, நினைச்சது நடக்குது, அவர் சொல்றது பலிக்குது. என்ன அளவுக்கு நல்லா இருக்கு, உங்களுக்கும் நல்லா இருக்கும் பாருங்க.
சரி, பரவாயில்ல ஐயா.
ஆமா சார்.
பாருங்க, அவருடைய தொண்ணூத்தஞ்சு வயதுல எத்தனையோ ஜோதிடர்களை பார்த்திருப்பார் அவர்.
ஆமா. ம். ஆமா. பார்த்துருக்கேன்.
என்னிடம் இவ்வளவு ஒரு சக்தி இருக்கு அப்படின்னு அவர் அனுபவபூர்வமா ஒரு மன மகிழ்ச்சி அழுத கண்ணீரோட சொல்றார்.
ஆமா. ஆ.
அப்ப அவர் வாழ்க்கையில நிஜ வாழ்க்கையில நடந்தது உண்மை, இதெல்லாம் நீ சத்தியமான உண்மை.
ஆமா. உண்மை, சத்தியமா உண்மை.
அப்ப முப்பத்தைந்து வயது எட்டு பிள்ளை, அந்த எட்டு குழந்தையில ஒவ்வொரு ஜோதிடர்களா எங்கெங்க ஜோதிடர் இருக்காங்களோ அனைத்து வானத்துக்கு தான் போலன்னு சொல்றாரு.
ஆமா. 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 பாத்து ஆமா.
அந்த அளவுக்கு ஒவ்வொரு ஜோதிடர்களை போய் பார்த்திருக்காரு.
பார்த்துட்டு.
பார்த்து பார்த்து அலுத்து போய் வீட்டுல உட்கார்ந்துருக்காரு.
ஆமா. ஆ. ஆமா.
நம்மளை அறிந்த ஒருவரால் அவருக்கு தெரியுது.
ஆ.
அப்ப கேரளா ஜோதிடர்னு நம்மளை சொல்லக்கூடிய அமைப்பு படி அவர்கிட்ட சொல்லியிருக்காங்க, கேரளா ஜோதிடரை போய் பாருங்க, உன் பொண்ணுக்கு ஏதாச்சும் ஒரு நல்லது கிடைக்கணும்.
ஆமா. ஆமா.
அப்ப நாலஞ்சு டயம் வந்து நம்மள ஆபீஸ்ல வந்து தேடி இருக்காரு, எப்படியாச்சும் நம்மளை பார்த்து கொள்ளணும்னு. அவருக்கு கிடைக்கல அந்த அமைப்பு. அப்போ இருந்தாலும் அவர் விடாமுயற்சி, என்னைக்காச்சும் சாமி வருவாரு நம்மளுக்கு பாப்பாரு அப்படின்னு விடா முயற்சி பண்ணி நம்மளை பார்த்துட்டார். பார்த்துட்டு பெரியவருடைய அமைப்பை பார்த்தனே, எத்தனையோ பேர் நம்மளுக்குடைய வெயிட்டிங்ல இருந்தா கூட பெரியவர்ன்ற ஒரு மதிப்புக்கு ஏற்ப நம்ம வர சொன்னோம்.
நீ வரணும் சாமின்னு சொல்லி கோயில்ல நீங்க தான் நடத்தி வச்சீங்க சாமி.
வர சொல்லி ஆஹ் உம் அப்ப ஆஹ் திருமணத்தையும் நம்ம தான் நடத்தி வச்சோம்.
ஆமா.
இங்க பாருங்க, அப்ப ஜாதகத்தை கொண்டு வராரு.
ஆமா.
ஜாதகத்தை கொண்டு வந்தனே நான் பார்த்தனே சொல்றேன், கரெக்டா பத்து நாள்ல அந்த பிள்ளைக்கு திருமணம் முடிஞ்சிரும், பத்து நாள்ல திருமணம் முடிஞ்சிரும்னு அடிச்சு சொல்றேன்.
ஆமா. ஆமா.
அப்ப நான் கேக்குறேன், ஆஹ் ஐயா வேற ஏதாச்சும் தோஷங்கள் இருந்தா அப்படின்னு கேக்குறாரு. அது நானே சொல்லிட்டு, இந்த பொண்ணுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கு, செவ்வாய் தோஷம் இருந்தாலே ஏற்கனவே அவன் கல்யாணம் முடிச்ச கணவனாதான் வருவான், உங்களை தேடி வருவான், பத்து நாள்ல வருவான் அப்படின்னு சொல்லியாச்சு.
ஆமா.
அப்ப இவர் என்ன செஞ்சிட்டாரு, அப்ப சாமி என் தோஷத்துல பிரதி பிரபலமானு சொல்றாங்க, ஏதாச்சும் என் பொண்ணுக்கு இருந்தா கழிச்சு விட்டுருங்க சாமின்னு சொல்றாரு.
நடந்த உண்மை.
அப்ப மகளை கூட்டு வந்து அந்த செவ்வாய் தோஷ பரிகாரத்தை நம்ம பண்றோம்.
அப்ப செவ்வாய் தோஷ பரிகாரத்தை பண்ணி மூணு நாள்ல கழிச்சே மாப்பிள்ளை வந்துருது.
ஆமா. வந்துருச்சு.
மாப்பிள்ளை எப்படி வருது? பக்கத்து வீட்டுல ஒருத்தவங்க சொல்றாங்க, இவர் மாடு வச்சு வியாபாரம் பண்ணக்கூடிய ஆள்.
ஆ.
அப்ப மாடு பார்க்க வரக்கூடிய இங்க ஒரு நல்ல பொண்ணு இருந்தா சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த அவர் சொல்றாரு, ஆஹ் நல்ல பொண்ணு இருக்கு, நம்ம பொண்ணே இருக்கு, நம்ம பொண்ணை பார்த்து முடிச்சு விடுங்கன்னு பக்கத்துல சொல்றாரு.
ஒரு பெண்ணு.
அப்படியே பார்த்துட்டு என்கிட்ட மறுபடியும் வராரு, சாமி நீங்க பரிகாரம் பண்ணது விளைவாக ஒரு மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளை வந்திருக்கான், நீங்களே அந்த மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளையா அப்படின்னு பொருத்தத்தை பார்த்து சொல்லுங்க சாமின்னு சொல்றாரு. அப்ப நம்ம பொருத்தத்தை பார்த்துட்டு இதான் உனக்கு மாப்பிள்ளை, உன் மகள் மகளுக்கு ஏத்த மாப்பிள்ளை, முடிச்சு கொடு.
ஆமா.
இப்படி வாழ்க்கை ஆம்பளை பையன் தலை குழந்தை ஆம்பளை பையன் பிறக்க உறுதியா நிச்சயமா நான் சொல்றேன். ஆனால் கொஞ்ச நாள் அவன் பிறந்து ஒரு ஆறு மாதத்துல சில பிரிவினைகள் கணவன் மனைவிக்குள்ள பிரிவினை வரும்.
உண்மை.
அப்புறம் பிரிவினை வந்துட்டு கொஞ்ச நாள் வீட்டுல இருக்கும்.
ம்.
அப்புறம் தானால அந்த அவன் வளர வளர அவன் தாய் தகப்பனை சேர்த்து வச்சிருவான் அவனுடைய விதி பலனு. அப்படி சேர்த்து விட்டு ஒற்றுமையா வாழ்வான் அப்படின்னு சொன்னான். அதே மாதிரி நாம் என்னெல்லாம் சொல்லி ஜாதக ரீதியாக நம்ம கணிச்சு சொன்னோமோ அத்தனையும் நடக்குது அவர் வாழ்வுல.
ஏன் நடக்கு நடக்கு. அதுதான் நடக்கு. ஆ, அதான் நடக்குது. நடக்குது நடக்குது.
நடந்து இவர் தொண்ணூத்தஞ்சு வயசு.
ஆ.
அப்ப தொண்ணூத்தஞ்சு காந்தி காலத்தாளு அவர் எத்தனை பேரை பார்த்திருப்பார், எத்தனை சாமியார் கோடாங்கி குறி அவர் பார்க்காத அனுபவம் இல்லாத ஆளு.
ஆமா.
அப்படிப்பட்ட ஆளு வந்து நம்மளை தெய்வ சக்தியா பாவிச்சு நான் அந்த உலகத்துல உங்களை மிஞ்சின ஆளு கிடையாது சாமி.
ஆமா.
அந்த அளவுக்கு நம்மளுடைய சோட்டானிக்கர பகவதி அம்மனுடைய அருளால நாம ஜெயம் பண்ணிக்கிருக்கோம் ஒவ்வொரு விஷயமும். அது மட்டும் இல்ல அன்பர்களே, அடுத்தபடியா அவர் வாராரு, அடுத்து அடுத்து நம்மளை பார்க்க வந்துடுறாரு. ஏன்னா நல்ல நிகழ்வுகள்லாம் நம்மளை பார்த்தனே நடக்குது, அதனால திருப்பி என்னைய பாக்குறதுக்காண்டி வாராரு. பார்க்க வரும்போது ஐயா பெரியவரே, ஆஹ் மகளுக்கு திருமணம் எப்ப அப்படின்னு கேட்கிறேன். ஐயா சாமி நீங்க தான் வந்து தாலி எடுத்து கொடுத்து திருமணம் நடத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி நானு சரி உங்களுக்கு கவலைப்படாதீங்க, என்னால முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு உதவி பண்றேன் அப்படின்னு சொல்லி நம்ம எந்தெந்த கோயில்ல நம்ம வந்து நம்மளுடைய தொண்டுனால எல்லா கோயில்லையும் நம்ம சொன்னா சாமி சொன்னா சரின்னு முடிச்சு வைக்கிறதுக்கான ஆள்கள் இருக்காங்க அந்த கோயில்ல.
மூணு கோயில் பார்த்து நாலாவது கோயில் கருமாரியம்மன் கோயில்.
அப்ப அதே மாதிரி அந்த கோயிலை சொல்லி இவரை அனுப்பி விட்டேன்.
கரு கருமாரியம்மன் கோயில். ம்.
கருமாரியம்மன் கோயில் சிலை நெருக்கிட்டாரு.
ம்.
அதே மாதிரி பொண்ணு பொண்ணு மாப்பிள்ளைய கூட்டு போய் ஒரு சிம்பிளான முறையில நடைமுறை சாத்தியத்துல கல்யாணம் நடக்குது.
ஆமா. ஆமா.
என்னுடைய தலைமையில கல்யாணம் நினைச்சு பொண்ணு மாப்பிள்ளைக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு என்னால் முடிந்த இதை காணிக்கை கொடுத்து அனுப்பி விட்டுட்டு வந்துட்டேன்.
ஆமா.
அவர்கள் சிறப்பான வாழ்க்கை வாழ்ந்து இன்ன வரைக்கும் நான் சொன்னபோது நல்லா இருக்கார்கள்.
நல்லா இருக்கு. ஆமா. நல்லா இருக்கு. ம்.
ஆண் நான் சொன்னது ஆண் குழந்தையே பிறந்துருச்சு, இப்ப ஐந்து வயது குழந்தை இருக்கு. அதே மாதிரி சரி. அப்புறம் இன்னொரு நிகழ்வு அன்பர்களே, அவர் வீட்டுல திடீர்னு பசுமாடு எப்படி ஒரு அரை டன்னு இருக்கு, ஐநூறு கிலோவுக்கு குறையாத மாடு, ஜெர்சி பசு மாடு, ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் பெறக்கூடிய மாடு.
ஆமா. ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் மாடு, அரை லட்சம் ஐம்பதாயிரம் ரூபாய் மாடு. ம். மாடு.
அந்த மாடு வந்து திடீர்னு உடல்நிலை சரியில்லாம படுத்துருது, படுத்த படுக்கை ஆயிருது. அப்ப வீட்டுல குடும்பத்துல இருக்கவங்களும் அழுகுறாங்க.
ஆமா.
ஏன்னா பசு மாடு வந்து ஒரு கோமாதான், அதுதான் அந்த குடும்பத்தை காக்கக்கூடிய மாடு. அப்படிப்பட்ட தெய்வ கடாசமான மாடு இருந்த மாடு ஒரு வீட்டுல இழந்தா அந்த குடும்பத்துல எல்லாமே சர்வநாசமா ஆக போகுதுன்னு அர்த்தம்.
ம். அது தெய்வ இந்த மாடு.
ஆஹ் அப்படி அந்த தெய்வத்துக்கு இணையாக அந்த பசுமாடை சொல்றது தெய்வத்துக்கு.
ஆ
அப்படிப்பட்ட பசுமாடு ஒரு குடும்பத்துல இழக்கக்கூடாது. அப்ப இவர் என்ன செய்யறாரு, அந்த பசுமாடுக்கு போய் வைத்தியரை பாக்குறாங்க. டாக்டரை பார்த்து ஒவ்வொரு டாக்டர் மாட்டு டாக்டரை பூரா போய் பார்த்து ஊசி போட்டு மருந்து போட்டு ஒரு வாரம் பண்ணி பாக்குறாரு. ஒரு நாளாக நாளாக ரொம்ப சோர்வு அடைஞ்சு படுத்த படுக்கையா இழுத்துக்கிட்டு கிடக்கிற சூழ்நிலை வந்துருச்சு. சரி, ஆஸ்பத்திரியில பார்த்தோம், காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டாரு.
ஆ
அந்த டாக்டர் என்ன செஞ்சுட்டாரு, இந்த மாடை காப்பாற்ற முடியாது, அந்த அடிமாட்டுக்கு வாங்குறவன்ட்ட தூக்கி விட்டுருங்க அப்படின்னு இவர்கிட்ட பெரியவர்கிட்ட சொல்லிட்டார்.
ஆ அழுகிறேன்ல, அழுகிறேன்.
ஆஹ் பெரியவர்கிட்ட அப்ப இவர் அழுதுகிட்டு, சரி நம்மளுக்கு ஒரு சாமி இருக்காரு, ஏற்கனவே நம்மளுக்கு எல்லாத்தையும் சொன்னவர் கேரளா சாமி அப்படின்ட்டு நம்மளை பார்க்க வந்துட்டார்.
ஆமா.
வந்தனே, ஆஹ் என்னங்க பெரியவரே, என்ன விஷயமா நீங்க வந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, சாமின்னு அழுதாரு. ஏங்க அழுதுறீங்க, நல்லபடியா உங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சுல. இல்ல சாமி, நான் என்னுடைய வீட்டுல ஒரு பசுமாடு வச்சிருக்கேன், அதை வச்சுதான் என் குடும்பமே வாழ்வாதாரம் இருக்கு. அந்த மாடு அறுபதாயிரம்ன்றது பெரிய தொகை அவருக்கு. அப்ப அந்த மாடு இப்படி கிடக்கு, நான் ஊசி எல்லாம் பார்த்துட்டு இப்போ நீங்க வந்து எப்படியாச்சும் ஐயா வந்து தொட்டு கொடுத்துட்டு வரணும், உங்களுடைய சக்தியில அந்த மாடு எந்திரிச்சு நடந்துரும் அப்படின்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குங்கய்யா அப்படின்னு சொல்றேன்.
ம்.
நான் சொல்றேன், ஐயா ஜோதிட ரீதியா கணிச்சு சொல்ல மட்டும்தான் என்னால முடியும், நான் அவ்வளவு ஒரு தெய்வ சக்தி இல்லைங்க, நான் தெய்வமா அவர் அவரு என்னை தெய்வமாவே நினைச்சிட்டார். இவருதான் கடவுள், அவர் தொண்ணூத்தஞ்சு வயசுல நம்மளுக்கு அறியாத இவர்கிட்ட கடவுள் சக்தி இருக்கு, கடவுள் இவருட்டு அவர் மனதார எண்ணிட்டாரு. என்னன்னு சரி அவருடைய நம்பிக்கைக்கு நம்ம போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் திருநூறு எடுத்துக்கிட்டு திருநீரை எடுத்துக்கிட்டு அவர் மாட்டு கொட்டத்துக்கு போயிட்டேன். அந்த மாடு வாயில வாணி வாணியா வடிஞ்சிட்டு அப்படியே கண்ணை மூடி படுத்து கிடக்கு. அப்படியே எந்திரிக்க முடியாத சுச்சுவேஷன்ல அப்படியே கிடக்கு. அப்புறம் எல்லா பேரும் அழுதுக்கு இருக்காங்க. அப்புறம் கையை பிடிச்சி வாங்க சாமின்னு கூப்பிட்டு காமிச்சாரு அவரு. வீட்டுல காமிச்சேனே நான் போய் மாடை துண்ணூரை போட்டு, நீங்க கவலைப்படுற பிள்ளைகளை அழுதுக்குச்சு என்னைய பார்த்து எப்படியாச்சும் காப்பாத்து, நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க, அந்த மாடை நான் எந்திரிக்க வைக்கிறேன், அதை என்னால என் சக்தியை பிரத்தியோகம் பண்ணி இந்த சோட்டானிக்கர பகவதி அம்மால அருளால உங்க மாடை காப்பாத்திட்டாரே அப்படின்னு சொல்லி ஆஹ் உண்மையான நிகழ்வு.
ரெண்டு பேரும் ஊரே அழுகுது. ஆமா. ஆ, ஆமா. உண்மை இதுதான், உண்மையானது.
அப்படியே உடனே அந்த துண்ணூரை அந்த மாட்டுக்கு போட்டு பரமநாடி சோட்டானிக்கர பகவதி அம்மே எழுந்து வெளியே வா அப்படின்னு சொல்லி தூக்கி ஐநூறு அரை டன் மாடை தூக்கு போட முடியுமா, ஐநூறு கிலோ இந்த ஒத்த கையில சத்தியமா பிரமாணமா தூக்கி எரிஞ்சிட்டேன் அந்த மாடை. அம்மான்னு கத்தி அந்த மாடு போய் மறுபடியும் சுத்தி என் காலுக்கிட்ட வந்து நிக்குது.
ஆமா.
எவ்வளவு பெரிய சக்தின்னு பாருங்க.
ஆமா.
அந்த மாடு ஓடி இன்னைக்கு மாடு அப்படியே அந்த பாலை கறந்து சாயந்தரமே ஒரு லிட்டர் பாலை வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுத்துட்டாரு.
ஆமா. பரமணி. ஆமா, குடும்பம்ல.
இந்தாங்க சாமின்ட்டு.
ஆ,
அது ஒரு மாதம் தினமும் ஒரு லிட்டரு அரை லிட்டரு பால் எனக்கு வீட்டுக்கு வந்துகிட்டே இருக்கு.
ஆமா.
என்னங்க அப்படின்னு, இல்ல சாமி நீங்க அந்த மாடை காப்பாத்தி நீங்க எனக்கு இது பண்ணி விட்டீங்க அப்படின்னு சொல்லி அந்த மாட்டுனால அவர் பொழைச்சாரு. அந்த சக்தி நம்மகிட்ட இருக்கின்றது அவரும் அறிஞ்சாரு. தொண்ணூத்தஞ்சு வயசுல அவர் பார்க்காத அனுபவம் கிடையாது. அவர்ல பாதி வயசு கா வயசுல கூட நம்மளுக்கு கிடையாது.
ம்.
ஆனா அவருடைய அனுபவத்துல காட்டிக்கிறதால இன்னைக்கு அவரு அனுபவத்துல நம்மளுடைய சக்தியை பிரதிபட்டி இருக்காருன்னா, நீங்களும் உங்கள் வாழ்க்கையில நடக்கக்கூடிய எத்தனையோ ஜோதிடர்களை சித்தர்கள் மகான்களை பார்த்தாலும் இன்னைக்கு வாழும் கடவுள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு கடவுள் அம்மாவுடைய சக்தியால நம்ம செஞ்சுக்கிருக்கோம்.
ஆமா. ம். நான் தான். ஆ. ஆமா. பார்க்கலாம். நடக்காது.
என்னென்ன பிரச்சனை, திருமண சம்பந்தமானது, கடன் பிரச்சனை, வாழ்க்கையில என்னென்ன இருக்கோ, நம்ம இதுக்கே பரிகாரத்துக்கான ஒரு ஆலையை வச்சு இயக்குறதுன்னா நம்ம ஒரு ஆளு தான். எத்தனையோ ஜோதிடர் இருப்பாங்க, கோயிலுக்கு போங்க, அதுக்கு போங்க, பரிகாரம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஆளை கூட நான் நூறு சதவீதம் சவால் இட்டு நான் பரிகாரம் செய்து அவர்களை சரி பண்ணுவேன் அப்படின்ட்டு சவாலிட்டு ஒவ்வொரு விஷயமும் கை கால் முடியாம இருக்கிறவங்க, நோயினால் அவதிப்படக்கூடியவங்க. அதே மாதிரி ஒரு அம்மாலாம் ஒரு கேஸ்ல ரொம்ப அவதிப்பட்டு சாகுற அளவுக்கு ஒருத்தவங்க சொத்தை அபகரிச்சுக்கிட்டாங்க. அப்ப அவங்க எனக்கு சொத்தை மீட்டு தரதுக்காண்டி ஒரு பரிகாரத்தை செஞ்சுட்டாங்க சாமி அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி பரிகாரம் பூச்சு பண்ணி சோட்டானி பகவதி அம்மாவே நீதிபதியா வந்து உட்காருவாங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு நீதிபதியா அம்மானே வந்து உட்கார்ந்ததாக நினைச்சு அங்க பெண் நீதிபதி வந்து அவங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்து தீர்ப்பாச்சு. இப்படி எண்ணற்ற நிகழ்வுகளை நம்ம சொல்லிக்கிட்டே போலாம் நண்பர்களே. அந்த அளவுக்கு உண்மை தன்மையான ஆணித்தனமான நிகழ்வுகள் எண்ணற்ற. அதே மாதிரி அவர் குடும்பத்திலே நிறைய பேத்துக்கு திருமணம் முடியல வைக்கல, அவங்க அண்ணன் பொண்ணு நிறைய பிள்ளைகளை கூட்டு வந்தார்.
ஆமா ஆமா
நடக்கிறது நடக்க போறதெல்லாம் முன்கூட்டியே நம்ம சொல்லிடுவோம்.
ஆமா.
சொல்லி அதை சரி பண்ணிக்கிட்டு வரோம். நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் நிச்சயமாக என்னை தொடர்பு கொண்டு உங்கள் வாழ்வில் வளமாக மாற்றுவதற்கு எல்லாம் வல்ல சோட்டானிக்கர பகவதியும் வடக்குன்னத்து நாரனும் ஆதி பரமநாடியனுடைய அருளாலும் உங்களுக்கு எல்லாம் வெற்றி கிட்டிடம் இந்த நிகழ்ச்சி மூலம். என்னை ஜோதிட நிகழ்ச்சி வெளியூர் வெளி இடங்களில் இருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லாம் யூடியூப் வாயிலாக ஆன்லைன் மூலமாகவும் என்னை தொடர்பு கொள்ளலாம், நேரடியாகவும் தொடர்பு கொள்ளலாம். உங்கள் வாழ்வில் ஒளிமயமாக மாற்றுவதற்கு இந்த நிகழ்ச்சி அன்பர்களே, இதை பயன்படுத்தி நீங்களும் உங்கள் வாழ்வில் வளமாக மாற்றுங்கள். நன்றி, வணக்கம்.
அதனுடைய கண்டு போட்டதையும் காப்பாத்தி கொடுத்தீங்களா? அதை சொல்லி கண்டு பணம் வாங்கி கொடுத்தீங்களா டாக்டர்கிட்ட?
அத கண்டு உம் அது கட் பண்ணிப்பா.
ஆ.